ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஸ்லோகம். தேவஸ்ய ரங்கரசிகஸ்ய விஹாரஹேதோஹ ஆத்மானம் அங்க்ரி கமலே விநிவேத்ய பூர்வம் ப்ராயோ நிவேதயசி சோண மணிப்ரகாசைः பிரத்யூஷ பத்மகலிகாம் பதரக்ஷிணி த்வம். தேவஸ்ய ரங்கரசிகஸ்ய விஹாரஹேதோः ஆத்மானம் அங்க்ரி கமலே விநிவேத்ய பூர்வம் ப்ராயோ நிவேதயசி சோனமணிப்ரகாசைः பிரத்யூஷ பத்மகலிகாம் பதரக்ஷிணி த்வாம். பதரக்ஷணி த்வம் இப்படி இருக்கு. பதரக்ஷிணி துவம் துவம் பதரக்ஷணி துவம் பாதரக்ஷையான தேவரீர் பதரக்ஷிணி துவம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். தேவஸ்ய ரங்க ரசிகஸ்ய தேவனான ஸ்ரீரங்கவாச ரசிகனான பெருமானின் விகாரஹேதோஹோ ஒரு வியக்ஷ விலட்சணமான செயலை ஆற்றுவதற்காக கிளம்புகிறான். விகார ஹேதோஹோ விலட்சணம்னா ஸ்பெஷலாக யூனிக்காக இது மாதிரி இன்னொரு செயல் இல்லை, அப்படிப்பட்ட செயலை ஆற்றுவதற்காக பெருமான் கிளம்பும்போது பூர்வம் முதலில் ஆத்மானம் உம்மை அங்கிரி கமலே பெருமானின் மலரடி கீழ் வினிவேத்திய பவ்யமாக சமர்ப்பித்து சமர்ப்பித்து கொண்டு தான் முதல் காரியம். அதாவது பெருமான் ஒரு விசேஷமான செயலை ஆற்றுவதற்காக கிளம்பும் பொழுது முதலில் பாதுகை அவருடைய திருவடி கீழ் தன்னுடைய தன்னை சமர்ப்பித்து கொள்ளுகிறது அப்படிங்கிறது தான் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அப்படியே அங்கேருந்து பிரத்யூஷ காலையில் மலர்வதற்கு தயார் நிலையில் உள்ள பிராயோ பத்மகலிகாம் தாமரை மொட்டுக்களே போன்றிருக்கிற போன்றிருக்கிற இந்த பிராயகான்னா ஆல்மோஸ்ட்னு அர்த்தம். அதே மாதிரி இருக்குது, அது இல்லை ஆனால் அது மாதிரி இருக்குது. பிராயோ பத்ம கலிகாம் தாமரை மொட்டுக்களே போன்றிருக்கிற சோண மணி பிரகாசைகி உமது மாணிக்க சிவப்பு ஒளிக்கிரணங்களை நிவேதயசி பெருமானுக்கு வழங்குகிறீர் எப்பொழுதும். அதாவது பெருமானுக்கு கிளம்புற போது பாதுகை அவனுடைய திருவடி கீழ் போய் சேருகிறது. அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு one time active one time action அது. அதுக்கப்புறம் கீழே இருந்துகிட்டே பெருமானை எப்பொழுதும் தன்னுடைய ஒளிக்கிரணங்களால், அந்த ஒளிக்கிரணங்கள் எப்படி இருக்குது, இப்போதான் மலரப்போகிற தாமரை மொட்டு மாதிரி இருக்குது, அந்த மொட்டுக்களாலே அவனை அர்ச்சித்து கொண்டிருக்கிறது எப்பொழுதும். இதுதான் இந்த ஸ்லோகத்தினோட ஒரு ஒரு பொதுவான கருத்துன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை சில டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கா பெரியவா. அந்த விகாரஹேதோங்கிறதுக்கு அவர் வந்து பெருமான் வந்து அரங்கத்தில் ஒரு நடனம் ஆடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதில் அப் அப்போ போய் சேர்ந்தது பாதுகைன்னு. நாம் சாதாரண அர்த்தத்தில் இப்படி விலட்சணமான செயலை கிளம்புவதற்கு செயலை செயலாற்றுவதற்கு கிளம்பும் பொழுது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பிரகாசைகி பிரகாசைகின்னா அந்த வெளி ஒளி கதிர்கள் தாமரை முட்டு போல் இருக்கின்றனன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். மொத்தம் ஒரு தரம் ஸ்லோகத்தினோட அர்த்தம் இன்னொரு தரம் பார்த்துடலாம். பாதரக்ஷய சாரி பாதரக்ஷையான பிரக்ஷையான தேவரீர் தேவனான ஸ்ரீரங்கவாசி ரசிகனான பெருமானின், அதான் ரங்க ரசிகஸ்ய, அதனால் போட்டிருக்கோம். விகாரகேதோகோ விலட்சணமான செயலா விலட்சணமான செயலை ஆற்ற கிளம்பும் பொழுது முதலில் உம்மை பெருமானின் மலரடி கீழ் பவ்யமாக சமர்ப்பித்து கொண்டு, இந்த அங்கிரி கமலேன்னு போட்டிருக்கு, திருவடி தாமரையின் கீழ்னு போட்டிருக்கலாம். நாம் சாதாரணமாக மலரடி கீழ்னு போட்டுட்டோம், அர்த்தம் ஒன்று தான். சமர்ப்பித்து கொண்டு காலையில் மலர்வதற்கு தயார் நிலையில் உள்ள தாமரை முட்டுக்களே போன்றிருக்கிற உமது மாணிக்க சிவப்பு ஒளிக்கிரணங்களால் பெருமானை அர்ச்சிக்கிறீர் போடலாம், இல்லை வழங்குகிறீர். நிவேதயசின்னா ப்ரெசன்டிங்னு அர்த்தம், சமர்ப்பிக்கிறீர் தான் அர்த்தம். நான் நம்ம பெருமானை அர்ச்சிக்கிறீர்னு கூட புரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொதுவான அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தினம் பார்த்துடலாம். தேவஸ்ய ரங்கரசிகஸ்ய விகாரஹேதோஹ ஆத்மனாம் அங்கிரி கமலே வினிவேத்ய பூர்வம் ப்ராயோ நிவேதயசி சோனமாணி சோன சோனமணி பிரகாசைः பிரபூஷ் பிரத்யூஷ பத்மகலிகாம் பதரக் பதரக்ஷிணி துவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.